வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இராணுவ முகாமுக்கு எதிராக யாழில் வெடிக்கவுள்ள போராட்டம், விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. தமிழ் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் அனுர அரசு, பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு முன் வெடித்த போராட்டம். வனஜீவராசிகள் திணைக்களத்தின் செயற்பாட்டிற்கு எதிராக அமைதி வழி போராட்டம். பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட ரணில், படையெடுத்த ஆதரவாளர்களால் பதற்றம். வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ள அரசாங்க மருத்துவர்கள் சங்கம். யாழில் தனியார் காணியில் மீட்கப்பட்ட ஏராளமான வெடிபொருட்கள். பொலித்தீன் உரைகளுக்கு புதிய வரி விதிப்பு, அரசாங்கம் தீவிர கவனம். தென் அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஊடாகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதி கிடைக்கும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் அமைப்பினுடைய தலைவி யோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார்.
மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஊடாகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் என்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் அமைப்பினுடைய தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி தெரிவித்துள்ளார். இன்று கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான எதிர்வரும் முப்பதாம் திகதி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் ஏற்பாட்டில் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. நாங்கள் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக கடந்த அரசுகளாலும் அவர்களை சார்ந்திருந்த அரசியல்வாதிகளாலும் ஏமாற்றப்பட்டுள்ளோம். எங்களுக்கான நீதி என்பது சர்வதேசத்தின் ஊடாகவே கிடைக்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கில் செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுகளின் போது மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவையாகவோ அல்லது உயிருடன் புதைக்கப்பட்டவையாகவோ இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஊடாகவே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும். அதே நேரம் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து தமிழர் உரிமைக்காகவும் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்காகவும் நீதி கிடைக்க ஓரணியில் திரண்டு தங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து வரும் இருபத்தைந்தாம் திகதி கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் இன்று நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இருந்து ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மகஜர் ஒன்று வழங்கப்பட உள்ளது.
tamil ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
tamil ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த பதினேழாம் திகதி அளம்பில் காவல் நிலையத்திற்கு வரவழைத்து சுமார் ஏழு மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். இதனை கண்டித்தும் tamil ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்தும் இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. மேலும் போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வன ஜீவராசிகள் திணைக்களத்தின் செயற்பாட்டுக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் ஒன்றினை நேற்று அப்பகுதி மக்கள் மேற்கொண்டுள்ளனர்.
வனஜீவராசிகள் திணைக்களத்தின் செயற்பாட்டுக்கு எதிராக அமைதி வழி போராட்டம் ஒன்றினை நேற்றைய தினம் அந்த பகுதி மக்கள் மேற்கொண்டுள்ளனர். சம்மாந்துறை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வளத்தாப்பட்டி கிராமத்தில் நீண்ட காலமாக வனஜீவராசிகள் திணைக்களம் பாவித்து வந்த பல்தேவை கட்டடத்தை மீண்டும் மக்கள் பாவனைக்கு வழங்குமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் குறித்த பல்தேவை கட்டடமானது மக்கள் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த இந்த பகுதியில் கடந்த காலத்தில் இப்பிரதேசத்தில் ஏற்பட்ட யானை தாக்குதலால் ஒருவர் உயிரிழந்த நிலையில் தற்காலிகமாக கிராம அபிவிருத்தி சங்கத்திடம் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய வனஜீவராசிகள் திணைக்களம் தங்களது பயன்பாட்டிற்கு இந்த கட்டடத்தை பெற்றிருந்தது. கிராம அபிவிருத்தி சங்கமும் அந்த வேண்டுகோளினை ஏற்று தற்காலிகமாக வனஜீவராசிகள் திணைக்கள பயன்பாட்டிற்கு அந்த கட்டடத்தை வழங்கியிருந்தது. இருப்பினும் இன்று வரை பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம், கிழக்கு மாகாண ஆளுநர் போன்ற திணைக்களங்களின் பல கடிதங்களை வழங்கிய போதிலும் குறித்த கட்டடத்தை மீளவும் மக்கள் பாவனைக்கு பெற்றுத்தர நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே குறித்த கட்டடத்தை உடனடியாக மீண்டும் மக்கள் பாவனைக்கு கையளிக்க வேண்டும் என கோரி கிராம மக்கள் அமைதி வழி போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டு தங்களது கோரிக்கையை உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளார்கள். மேலும் சம்பவ இடத்திற்கு சம்மாந்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரியும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் சென்று கலந்துரையாடல் ஒன்றினையும் மேற்கொண்டிருந்ததாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அதிரடியாக படையெடுத்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அதிரடியாக படையெடுத்துள்ளனர். இதனால் குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகம் மற்றும் கொழும்பு நீதிமன்றம் அருகே பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்றைய தினம் முன்னிலையாகியிருந்த நிலையில் அங்கு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமது பதவி காலத்தில் தமது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்க விதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது தொடர்பான ஆவணங்களை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்வைத்திருந்தது. இதனைத் தொடர்ந்து குறித்த விடயம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சென்ட்ரா பெரேரா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வுத்துறை வாக்குமூலங்களை பதிவு செய்தது. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைக்கு வாக்குமூலங்களை பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதனை அடுத்து முன்னாள் ஜனாதிபதியும் அந்த திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க பலத்த பாதுகாப்புடன் கொழும்பு நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். மேலும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு நீதிமன்றத்திற்கு அருகே குவிந்துள்ளதால் அங்கு பரபரப்பான நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பரில் லண்டன் வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகம் அனுப்பிய அழைப்பிதழின் நகலை ஐக்கிய தேசிய கட்சி அதிகாரபூர்வமாக வெளியிட்டுள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஜான் டிராப்டரி கையொப்பமிட்ட அந்த அழைப்பிதழ் ஜனாதிபதி விக்ரமசிங்க மற்றும் முதல் பெண்மணிக்கு அனுப்பப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி அன்று வோல்வர்ஹாம்டனில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் மதிய உணவு விருந்தில் அவர்கள் பங்கேற்பது குறித்தும் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை முறையற்ற முறையில் பயன்படுத்தவில்லை என்பதை வலியுறுத்தி குற்றச்சாட்டுக்களை அவர் முன்னர் மறுத்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க மருத்துவர்கள் சங்கம் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி தொடக்கம் வேலை நிறுத்த போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளனர்.
அரசாங்க மருத்துவர்கள் சங்கம் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி தொடக்கம் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளனர். மருத்துவர்களின் பணியிட மாற்றத்தின் போது சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் வழங்கியிருந்த வாக்குறுதிகள் மீறப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியே குறித்த வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அரசாங்க மருத்துவர்களுக்கான வருடாந்த இடமாற்றங்களின் போது முன்பிருந்த வெளிப்படைத்தன்மை இப்போது மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக கஷ்ட பிரதேசங்களுக்கான இடமாற்றங்கள், வருடாந்த இடமாற்றங்கள் என்பன தான் தோன்றித்தனமாக மேற்கொள்ளப்படுகின்றது. இடமாற்றங்களின் போது கட்டாயமாக நிரப்ப வேண்டிய கஷ்ட பிரதேசங்களுக்கான நூற்று முப்பத்தி நான்கு பணியிடங்கள் சுகாதார அமைச்சின் அதிகாரிகளால் தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக கிராமப்புறங்களில் இருக்கும் நூற்று முப்பத்து நான்கு மருத்துவமனைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. அதேபோன்று எழுபத்து எட்டு வேறு வெற்றிடங்களும் திருட்டுத்தனமாக நீக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாறாகவே இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. இதனை கண்டிக்கும் வகையில் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி திங்கட்கிழமை தொடக்கம் வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் ஏராளமான வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் ஏராளமான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்றைய தினம் மேற்குறித்த பகுதியிலுள்ள அருள்ராஜசிங்கம் அங்கஜன் என்பவரின் வீட்டில் மலசல கூடத்திற்கான குழி வெட்டுவதற்காக முற்பட்ட வேளை வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து யாழ்ப்பாணம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் குறித்த வெடிபொருட்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது ஏராளமான ஆயுதங்கள், டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் முப்பது, துப்பாக்கி ரவைகள் ஐந்தாயிரம் என்பன மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெற்ற இந்த மீட்பு பணியில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர், காவல்துறை விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் காவல்துறையினர் ஆகியோர் ஈடுபட்டனர். மேலும் குறித்த ஆயுத மீட்பு தொடர்பில் யாழ்ப்பாண காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பொலித்தீன் உரைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவற்றுக்கு புதிய வரியொன்றை அல்லது மேலதிக கட்டணம் ஒன்றை விதிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
பொலித்தீன் உரைகளை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் அவற்றுக்கு புதிய வரியொன்றை அல்லது மேலதிக கட்டணம் ஒன்றை விதிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதன் பிரகாரம் இனிவரும் காலங்களில் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட எந்த ஒரு விற்பனை நிலையத்திலும் பொலித்தீன் உரைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. அதற்கு பதிலாக கட்டணம் ஒன்று அறவிடப்படும் சூழ்நிலை உருவாகும். சூழலை மாசுபடுத்தும் பொலித்தீன் பாவனையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இவ்வாறான வரி விதிப்பொன்றை மேற்கொள்வது குறித்து சுற்றாடல் அதிகார சபை நிதியமைச்சுக்கு முன்மொழிவொன்றை சமர்ப்பித்துள்ளது. தற்போதைக்கு குறித்த விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் தீவிர கவனம் திரும்பியுள்ளது. பொலித்தீன் உரைகளுக்கு வரி விதிப்பது தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத காரணத்தினால் அதற்கென புதிய சட்டங்களை உருவாக்குவது தொடர்பிலும் சுற்றாடல் அதிகார சபை முன்மொழிவொன்றை சமர்ப்பித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
தென் அமெரிக்காவின் டிரேக் பசேஜ் பகுதியில் இன்று அதிகாலை எட்டு முதல் ஏழு தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தென் அமெரிக்காவின் டிரேக் பசேஜ் பகுதியில் இன்று அதிகாலை எட்டு முதல் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அமெரிக்க புவியியல் கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கு பத்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடுக்கவில்லை. அதே நேரம் பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் டிரேக் பசேஜ் நிலநடுக்கத்தினால் சிலி நாட்டின் கடற்கரையில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் சுனாமி அலைகள் எழலாம் என எச்சரிக்கை விடுத்திருந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.